கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்து எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சகோதர சிநேகிதத்தை குறித்து நான் உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்கும் படிக்கு தேவனால் போதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்களே. என் அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படியாக அப்போஸ்தலராகிய பவுல் 1 தெசலோனிக்கேயர் சபைக்கு எழுதுகிறார். நாங்க ஒருவர் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும், இயேசுவின் அன்பின் சாயலை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுறாரு. அதிகாரம் 3, 4, 5, 6 அவர் சொல்லுறாரு, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்தப்படியே நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல போக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும் படிக்கு அறிந்து இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும். தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான். நாங்கள் ஒருவரில் ஒருவர் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் தேவனை விசுவாசிக்கிறவர்களாகவும் அன்புடையவர்களாகவும் வாழுவதையே எங்கள் தேவன் விரும்புகிறார். எங்கள் பாவங்களை விட்டு மனம் திரும்பி இயேசுவின் வழியில் நாங்கள் நடந்து வருவதை அவர் விரும்புகிறாரு. அவருடைய அன்பின் சாயலாக நாங்கள் வாழுவதையே எங்களுடைய இயேசப்பா விரும்புகிறாரு. நீங்க எல்லாரும் வேதத்தை தியானித்து அவருடைய வழியில் நடந்து வருவீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் இங்கு கடந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளே இந்த வார்த்தை நிலைநிற்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பரிசுத்தத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய சரீரங்களை பரிசுத்தமுள்ளதாக மாற்றி அப்பா உம்முடைய வழியில் நடந்து வர, உம்முடைய ஆவியிலே நாங்கள் நிறைந்து நிற்க, இன்னும் அதிகமாக எங்களை பரிசுத்தப்படுத்த, அன்பில் நிறைந்து நிற்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன். நீங்க எல்லாரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.